பகுத்தறிவென்றால் எப்படி இருக்கக்கூடாது என ஈ வே ராமசாமியே எடுத்து கொடுத்த அவரின் முட்டாள்தனமான பகுத்தறிவு செயல்பாடொன்றை இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இன்றைக்கு நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். எல்லோரும் இந்நாட்டின் மன்னர் என்பதற்கேற்ப யாரும் இங்கே அரசனாகலாம். அதாவது தலைமை பதவிக்கு வரலாம். அரசனின் அடிமையாக ஒரு குடும்பமே யுக யுகமாக ஆளும் அவலம் ஒழிந்தது கத்தியின்றி இரத்தமின்றி உலக நாடுகளில் நடந்த புரட்சி என சொல்லலாம். ஈ வே ராமசாமி அரசன் ஆட்சியை பற்றியும் மக்களாட்சி பற்றியும் என்ன கூறுகிறார் என பார்ப்போம். பகுத்தறிவு பகலவன் அல்லவா? என்ன கூறினார் என தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமில்லையா? புரட்சி என்றால் என்ன? என்கிற தலைப்பில் ஈ வே ராமசாமி பேசியது மனித சமூகத்திற்கு அரசன் எதற்கு? என்று கேட்கும் நிலைமைக்கு வந்து விடவில்லையா? எங்களுக்கு ஒரு சக்கரவர்த்தியோ அரசனோ இருப்பது எங்கள் சுயமரியாதைக்கு குறைவு என்று சொல்ல வந்து விட்டோமா? இல்லையா? ராஜபக்தி ராஜ வாழ்த்து அடிமைத்தனம் என்று சொல்ல வந்து விட்டோமா? இல்லையா? அந்தப்படியே பல தேசங்களில் அரசர்கள் ஒழிந்தும் விட்டார்களா? இல்லையா? ஆகவே அரசியல் துறையில் இது ஒரு பெரிய புரட்சியா? இல்லையா? என்று உங்களை கேட்கின்றேன். குடியரசு டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு. ஈ வே ராமசாமி அபாரமாக மிக சரியாக தான் சொல்லிவிட்டார் என அகமகிழ்வதா அல்லது முரண்பாட்டையே தம் வாழ்நாள் கொள்கையாக கொண்டிருந்தவர் இந்த மன்னராட்சி விஷயத்திலாவது ஒரே அறிவுடன் இருந்தாரா இல்லை குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சு என்பது போல் வேறு எங்கும் வேறு மாதிரி உளறினாரா என தேடினோமேயானால் மிக கேவலமாக அரசர்களுக்கு வக்காலத்து வாங்கியும் பேசி இருக்கிறார் என்பதனை பார்க்க முடிகிறது. ஈ வே ராமசாமி முரண்படாவிட்டால் தானே ஆச்சரியம். ஈ வே ராமசாமி முதலில் பேசியதற்கு முற்றிலும் மாறுபட்டு முரண்பட்டு பேசிய மன்னராட்சி ஆதரவு பேச்சையும் பார்த்துவிட்டு ஈ வே ராமசாமியின் இரண்டு பேச்சில் எது அறிவு நாணயமுள்ள பேச்சு எது நிராகரிக்க வேண்டிய பேச்சு என்பதனையும் பார்த்துவிடுவோம். மனித சமூகத்திற்கு சக்கரவர்த்தி எதற்கு என்று கேட்ட ஈ வே ராமசாமி தான் மன்னராட்சியில் என்ன தவறு என மானக்கேடாக பல்டி அடிக்கிறார். ஒரு ஆட்சிக்கு அரசன் என்பதாக ஒருவன் தேவை இல்லை.
மக்களாகிய நாமே ஆட்சித் தலைவனாக இருந்து கொண்டு ஆட்சி நடத்திக் கொள்ளலாம் என்று மக்கள் கருதியது அல்லது யாரோ சிலர் கருதியது என்பது மாபெரும் முட்டாள்தனம் அல்லது அயோக்கியத் தனமேயாகும். இதன் பயன் என்னமாய் முடியுமென்றால், மக்களுக்கு ஏற்கெனவே இருந்து வரும் கெட்ட குணங்கள், கூடாத குணங்கள் என்று சொல்லப்படுபவையான பொய், புரட்டு, பித்தலாட்டம், ஏமாற்றுதல், வஞ்சித்தல், கொலை, கொள்ளை, பலாத்கார காலித்தனம், அமைதி இன்மை, குழப்பம் முதலிய சமுதாய வாழ்வுக்குக் கூடாததான காரியங்கள் நடைபெறவும், நாளுக்குநாள் மக்கள் இவற்றில் ஈடுபடவுமான, மக்களின் சமூக வாழ்வுமுறை கெடவுமான நிலை ஏற்பட்டுத் தாண்டவமாடுவதுதான் விளைவாக இருக்கும், இருந்தும் வருகிறது. சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமானால் கடவுள் நம்பிக்கை எவ்வளவு முட்டாள் தனமானதோ அவ்வளவு முட்டாள்தனமான கருத்தும் காரியமுமேயாகும் ஜனநாயகம் என்பதும். என்கிறார் ஈ. வே. ராமசாமி. மக்களாகிய நாமே ஆட்சித் தலைவனாக இருந்து கொண்டு ஆட்சி நடத்திக் கொள்ளலாம் என்று மக்கள் கருதியது மாபெரும் முட்டாள்தனம், அயோக்கியத்தனம் என்கிற ஈ. வே. ராமசாமி, தாமும் இதே கருத்துடன் தானே இருந்தோம், இப்போது நாமே மாற்றி பேசலாமா என்று உணர்கிற புத்தியின்றி மன்னராட்சி முறையை விமர்சித்தவர்களை தாம் அறிவு நாணயமின்றி விமர்சிக்கிறார். கடைசிவரை ஈ. வே. ராமசாமி, மக்களாட்சி தவறு, மன்னராட்சியே சரி என தான் முரண்படுவதற்கு ஒரு நியாயமான காரணம் சொல்லவேயில்லை என்பது வெட்கக்கேடு. மனித தவறுகள் அனைத்தும் ஜனநாயக ஆட்சியில் தான் கண்டு பிடித்தது போல் ஈ. வே. ராமசாமி கண்டு பிடித்து சொல்கிறார். பொய், புரட்டு, பித்தலாட்டம், ஏமாற்றுதல், வஞ்சித்தல், கொலை, கொள்ளை, பலாத்கார காலித்தனம், அமைதி இன்மை, குழப்பம் என்பன அரசாட்சியில் இருந்ததே இல்லையாம். மனித பலவீனங்களால் நடக்கிற குற்றங்களுக்கு, மன்னராட்சி, மக்களாட்சி என பேதம் கற்பிப்பவன், அறிவு நாணயமற்றவனாகவே இருப்பான். அரசனாட்சி தேவையில்லை மக்களாட்சி தான் தேவை என்பதற்காக நடந்த போராட்டத்தை ஈ. வே. ராமசாமி முட்டாள்தனம் என சொல்லிவிட்டு, மன்னராட்சியை ஏன் வலியுறுத்துகிறோம் என்பதற்கு நான்கு காரணங்களை சொல்லுகிறார். அவை என்னவென்று பார்ப்போம். ஒன்று அரசன் என்கின்ற மதிப்பு. இரண்டு அரசன் நடுநிலை உள்ளவன் என்கின்ற நம்பிக்கை. மூன்று அரசனது அதிகார பலம், இவற்றோடு. நான்கு பரம்பரையாக யார் தயவுமில்லாமல் பதவிக்கு வரும் இயற்கை உரிமை. இந்த காரணங்களால் அரசனது ஆட்சியை குடிகள் யாரும் எதிர்க்கவும் குறை கூறவும் முடியாமல் இருக்க முடிந்தது. ஜனநாயக ஆட்சியாளருக்கு இவ்விதத் தகுதி ஏதாவது உண்டோ? மக்களுக்காவது இதற்கேற்ற பண்பாடு ஏதாவது உண்டோ? தலையங்கம், விடுதலை, நவம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு. ஈ. வே. ராமசாமியின் உயர் ஆண்டை சாதி திமிரே இங்ஙனம் அவரை அவ்விதமாக பேச வைத்துள்ளது என்போம்.
ஈ வே ராமசாமியின் இந்த பேச்சுக்கும், கோவிலில் அர்ச்சகராகும் உரிமை பார்ப்பனர்களுக்கே உள்ளது என கூறுவதற்கும் என்ன வித்தியாசமுள்ளது. பரம்பரையாக யார் தயவுமில்லாமல் பதவிக்கு வரும் இயற்கை உரிமையாம் ஈ வே ராமசாமியின் மன்னராதரவு பேச்சை முட்டாள்தனமானது என்பதோடு அறிவே இல்லாத ஒரு நபரின் பேச்சு என்றே கூறுவோம். அதென்னய்யா பரம்பரையாக வரும் உரிமை. இப்படி தானே ஒவ்வொரு சாதியினரும் பரம்பரையாக வந்த உரிமை என தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக நாட்டில் கருத்துரிமைக்கு இடமுள்ளது. பகுத்தறிவாதிக்கு இடமுள்ளது. மன்னராட்சியில் அங்ஙனம் இருந்ததா? மன்னர் பின்பற்றும் மதத்தை தான் மக்களும் பின்பற்ற வேண்டும். அவனெந்த சாமியை கும்பிடுகிறானா அந்த சாமியை மக்களும் வணங்கியாக வேண்டும் என்கிற நிலை இருந்தது. ஈ வே ராமசாமியின் அறிவு கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது என்றால் ஈ வே ராமசாமி என்ன பகுத்தறிவாதி. கடவுள் நம்பிக்கை எவ்வளவு முட்டாள் தனமானதோ அவ்வளவு முட்டாள்தனமான கருத்தும் காரியமுமேயாகும் ஜனநாயகம் என்பதும் என்கிறார் ஈ வே ராமசாமி. ஒரு விஷயத்தை ஈ வே ராமசாமி நியாயப்படுத்த முடிவு செய்துவிட்டால், தயவு தாட்சண்யம் பார்க்காமல் எவ்வளவு கேவலமாகவும் கீழிறங்க தயங்க மாட்டார் என்பதனையே மேற்கண்ட பேச்சு சொல்கிறது. அரசாட்சியை எதிர்க்கும்போது ஈ வே ராமசாமியிடம் இருந்த நியாயம், அரசாட்சியை ஆதரிக்கும்போது துளியளவு கூட இல்லையே. சுயநலத்திற்காக ஒரு பேச்சை பேசும்போது, அதில் என்ன நியாயத்தை கொண்டுவந்துவிட முடியும். மக்களாட்சி தவறு, மன்னராட்சி ஏன் வேண்டும் என கூறியதில் கடுகளவாவது ஒரு நியாயமான காரணத்தை ஈ வே ராமசாமியால் கூற முடிந்ததா? ஜார் மன்னர்களை ஒழித்து கட்டி மக்களாட்சியை மலர செய்த ரஷ்யாவுக்கு ஈ வே ராமசாமி போய் வந்து என்ன பலன். புத்தி வரவில்லையே. மன்னருக்கு எதிராக அவ்வளவு பெரிய புரட்சி ஏன் வந்தது, ஏன் மக்கள் திரண்டார்கள் என்று சிந்தித்து பார்க்கிற அறிவு ஈ வே ராமசாமிக்கு வரவில்லையே. வந்திருந்தால் அரசாட்சிக்கு வக்காலத்து வாங்கியிருப்பாரா? எதையும் நுனிப்புல் மேய்வது தானே ஈ வே ராமசாமியின் யோக்கியதை. தனது இந்த கேவலமான முட்டாள்தனத்திற்காக ஈ வே ராமசாமி எங்கேயாவது சரியான விளக்கம் தந்தாரா என்றால் அதுவும் கிடையாது. அவ்வாறு தந்திருந்தால் கூட, ஈ வே ராமசாமியின் பேச்சை போனால் போகிறதென்று மன்னித்துவிடலாம். அவ்வாறாக மன்னிப்பு கேட்காததால், ஈ வே ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளுக்காக காலமெல்லாம் விமர்சிக்கப்பட்டு கொண்டு தானே இருப்பார்.
ஜமீன்தார்கள் எனும் குட்டி அரசர்கள் குறித்து ஈ. வே. ராமசாமி என்ன கூறினார் என பார்த்த பிறகு, எவனாவது மன்னராட்சிக்கு ஆதரவாக பேசினால், அவன் ஓங்கி நாலு அப்பு அப்ப வேண்டும் என தான் தோன்றும். குட்டி அரசர்களாம் ஜமீன்தார்களை பற்றி ஈ. வே. ராமசாமி கூறியதை பார்த்தோமேயானால், மன்னராட்சியை துரத்த வேண்டியதற்கான காரணம் விளங்கும். குட்டி அரசர்களான ஜமீன்தார்களின் யோக்கியதையை நான் உங்களுக்கு அதிகமாய்ச் சொல்லிக்காட்ட வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய அருங்குணங்களில் எல்லாம் குடிப்பதும், கூத்திமார்கள் வைப்பதும், பந்தயம் சூது ஆடுவதும். மற்றபடி நல்ல பெண், நல்லமாடு, குதிரை முதலியவைகள் ஜமீன்தார்களுக்கே சொந்தமானது என்கின்ற முறையும் இவர்களிடம் இருக்கிறது. இவர்களால் தேசத்துக்கோ, மனித சமூகத்துக்கோ என்ன பயன்? குடியரசு ஆகஸ்ட் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று. இவ்வாறாக தானே அந்த காலத்தில் அரசனின் யோக்கியதையும் இருந்தது. இத்தகைய யோக்கியதையுள்ள ஒருவனை, ஜனநாயகத்தை ருசி பார்க்க துவங்கிவிட்ட மனிதர்கள் தலைவர்களாக ஏற்பார்களா? ஆனால் ஈ. வே. ராமசாமி, மக்களாட்சியிலிருந்து மன்னராட்சிக்கு பல்டியடித்தது போல், மிக கேவலமாய் விமர்சித்த ஜமீன்தார்களுக்கு ஆதரவாகவும் பின்னாளில் பேசி, ஜமீன்தார் விஷயத்திலும் தன் முரண்பாட்டை, முட்டாள்தனத்தை நிருபிக்க தயங்கவில்லை. மக்கள் திலகம் எம் ஜி ஆரின் நாடோடி மன்னன் திரைப்படத்தில் அரசனை எதிர்த்து பேசுகிற ஒரு வசனமுண்டு, நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களிடம் இருந்து மாளிகையை பார்க்கிறேன். என்று. அதை ஈ. வே. ராமசாமிக்காக, இப்படி மாற்றி சொல்லலாம். மக்களோடு இருந்து மக்களை பார்த்தபோது, மக்களாட்சி தேவைப்பட்டது ஈ. வே. ராமசாமிக்கு. அதுவே திராவிட முன்னேற்ற கழக மன்னர்களோடு சகவாசம் வைத்து கொண்ட பிறகு, அவர்களே ஆள வேண்டும் என்கிற ஆசைவந்தபோது, மன்னராட்சியே சரியாகப்பட்டது. நமக்கு சரியாகப்படுவதெல்லாம் நியாயமானதாக ஆகிவிடாது என்கிற அடிப்படை புரிதல் கூட ஈ. வே. ராமசாமிக்கு இருக்கவில்லை எனதான் சொல்ல வேண்டும்.